ಆಯಿನಂಚಿನ ವಿಶೇಷವಾಯಿನ ಒಂಜಿ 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 ವಿಷಯನೆ ಅನ್ಪನ್ಪಾಯ್ ಎನ್ ಬಾರಿ ಎಲ್ಯೆ ಪ್ರಾಯೋಡ್ ದೇಶ ಪುಡ್ದ ವಿದೇಶಕ್ ಪೋವೊಂದಿತ್ತ್ನ್ ಬಾರಿ ಎಲ್ಲ ಪ್ರಾಯೋಡ್ ಬಾಂಬೆ ಏರ್ಪೋರ್ಟ್ ದುಂಬೆ ಅಜ್ಜನ ಬಾರಿ ಮಲ್ಲ ಬತ್ತೆನ್ ಯನ್ ಕುತ್ತಾರೆಡ್ ಸಿಟಿ ಬಸ್ ಡ್ ಬತ್ತುದ್ ಅಜ್ಜನ ಕಟ್ಟೆಗ್ ಪೋದ್ ಕೈ ಮುಕ್ಕಿದು ಪರಿಷದ ಪೈ ಬೋಪುನಿ ಅಜ್ಜ ಏನನ್ನ ಪರಿಷಡ್ ಪಲ್ಲ ಮಾರ್ಕ್ ದೆತ್ತ ಪಾಸ್ ಮನ್ಪುಲೆಂದ್ ಇಂದು ಎನ್ನ ಏಪಾಲತ್ತ್ ದಿನಾಚಾರಿ ಅಜ್ಜಕ ಬೀಡ ದೀಪ ಅಪ್ಪ ಅಪ್ಪ ಕಡ್ ஏன்னு முழுத்தோடு குட்லோடு காலேஜ் இப்போனே போறீன்னு பார்ப்பேன் ஏர்போர்ட் விடுது பாரீனு போகிறேன் வேறையும் பார் என்ன பாஸ்போர்ட்டு ஏர்போர்ட்டு தான் மிஸ் ஆப்பிடணும் காலி மாத்த எமிக்ரேஷன் ஆத்தினு மாத்தாத்தனு டிக்கெட்டு கன்ஃபார்ம் ஆற்றணும் போகிறேன் போனாங்க என்ன கைட்டு பாஸ்போர்ட் ஒயிட்ட தூண்டெல்லாம் பாஸ்போர்ட் தூக்கி வச்சு இது ஆகாஷனே பூமி மித்து பூரியில் இருக்கிற என்ன என்னந்தோ அப்படின்னு நான் அப்பக இஞ்ச மொபைல் ஆவடு பேத்த பேஜார் ஆவடு பேத்த தாலாட்சி ஓலான்ல ஏர்போர்ட் தான் பறிட்டித்தனே எஸ்டிடி பூத் மாத்து கொஞ்சம் ஆலோசனை உண்டு எங்கள் ஏரில் கீழும் நக்கல பத்து நாக்கலாம் என்ன பாஸ்போர்ட் இருந்துச்சு இத்து பங்குடைய அனுப்ப ஃபாரின்னு போப்பணும் தாதம் பண்ணுவேன் அப்போ எங்கே அஜ்ஜான நினைப்பா பண்ணுவோம் ஓ அஜ்ஜா நீ இரே கொஞ்சம் பீடு திப்பே என்ன கொஞ்சம் பாஸ்போர்ட்னு ஓலானில் தக்கதை போத்தணும் மூலி ஓலாம் மிஸ் ஆத்துணும் எங்கே தோஜாத குரல் அஜா அந்த பண்ணுறது அத்தியந்த கண்ணடு நீரை பரப்புணும் எனக்கு பாஸ்போர்ட் வச்சு தானே இன்னும் ஏர் பா ஏர் ஃப்ளைட்டு தலை பொக்கிய போட்டு போய் ஆனால் பிறகு பரவிடும் மூணு பத்தம் தானே என்ன பாஸ்போர்ட் வச்சு அந்த அத்தனைக்கு ஏரியில் நம்பரில் சாத்தியம் ஏரிய பக்கம் ஏர்போர்ட் பிற பத்திருந்து பண்ணுவேருந்து ஆனால் அஜன காரணிக்க ஏற்றுண்டு பண்ணுந்தாண்டா கொஞ்சம் அதிகாரி ப இந்திய பன்னொன்று பன்னொந்தில்லை ஏ கிஸ்கா பாஸ்போர்ட் என்ன புதர்ல ஏற்றது பன்னொந்து இல்லை ಹೆಂಗ್ ತೋಜಿನ ಅಜ್ಜೆನೆ ಸಾಕ್ಷಾತ್ ಬದ್ದೇನೆ ಎಂದು ಅಜ್ಜ ಕೊಂಜಿ ಬೀಡದಿ ಅಜ್ಜ ಕೊಂಜಿ ಬೀಡದಿ ಪುನಃ ಪರಕ್ಕೆ ಬಂತೇನೆ ಹೆಂಗ್ ಅಲ್ತ ಪೋಣ ಮಂತಾರಲ್ಲ ಅಬ್ಜಿ ಯಾನ ಪೀರ ಫಾರಿನ್ ಪೋದ ಇವಕ್ಕ ಅಲ್ತಿ ಅನ್ನ ಅಮ್ಮಗೆ ಲೆಟರ್ ಬರೆಯಪ್ಪ ಅಮ್ಮ ಈ ಈ ಕಾಕಜಿ ತೆಕ್ಕಿಯೊಟ್ಟಿಗೆ ಸೀದಾ ಪೋದು ಅಜ್ಜ ಕೊಂಜಿ ಬೀಡದಿಲ್ಲ ಅಜ್ಜ ಬೀಡದಿಲ್ಲ ಹಿಂಗ್ ಇಂಚೆ ಇಂಚ ಆತನು ಅಜ್ಜೆ ಕಾತದೇರು ಅಜ್ಜೆ ಬರ್ತಿದೇರು ಎಂದು ಬಂದ್ಬೋಣ ದಾದಾ ಬಣ್ಣ ಅಜ್ಜನ ಕಾರ್ಣಿಕ ಒಂಜತ್ತು ರೆಡ್ಡತ್ತು ಮೂಜತ್ತು ಸಾವಿರ ಅಜ್ಜೆ ಕಾರ್ಣಿಕ ತೋಜದೆ